அனைவருக்கும் வணக்கம். சாக்லேட் கட்டியால் எதனால் குழந்தை இல்லாமல் போகுது, இன்ஃபர்டிலிட்டிக்கும் இந்த சாக்லேட் கட்டிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றத இந்த எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் டாக்டர் சவிதா அசோக், சக்தி கருத்தரிப்பு மற்றும் டெஸ்ட் டியூப் பேபி சென்டரில் குழந்தையின்மை மற்றும் மகப்பேறு சிறப்பு நிபுணராக இருக்கேன். மேலும் விவரங்களுக்கு சக்தி ஃபர்டிலிட்டி அப்படின்ற யூடியூப் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்போ இல்லாட்டி எஸ்எம்எஸோ இல்லை காலோ பண்ணலாங்க. சக்தி ஃபர்டிலிட்டி அப்படின்ற வெப்சைட்டுக்கு வந்துட்டு மற்ற வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழந்தை இல்லாத தம்பதியரில் 20 to 25% வந்துட்டு இந்த சாக்லேட் கட்டியால் அவதிப்படுறாங்க. இந்த சாக்லேட் கட்டியால் எதனால் குழந்தை இல்லாமல் போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த எண்டோமெட்ரியோசிஸ் அல்லது இந்த சாக்லேட் கட்டினால என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சாக்லேட் கட்டியானது மெயினாக வந்துட்டு ஓவரிஸை போயிட்டு அஃபெக்ட் பண்ணுது. இதுக்கு ஏன் இந்த எண்டோமெட்ரியோசிஸ் இல்லாட்டி சாக்லேட் கட்டி அப்படின்னு பேர் வந்ததுன்னா, நார்மலாக வந்துட்டு உதிரப்போக்கு வந்துட்டு எல்லாத்துக்கும் கீழே தான் நடக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு வந்துட்டு கர்ப்பப்பை வழியாக குழாய் வழியாக வந்துட்டு முட்டைப்பையில் போயிட்டு உதிரப்போக்கு நடக்குதுங்க. ஸோ நாளடைவில் அது ஒரு சிஸ்டம் மாதிரி ஃபார்ம் ஆகி அதுதான் நம்ம சாக்லேட் கட்டி அப்படின்றத சொல்கிறோங்க. இது வந்துட்டு இந்த சாக்லேட் கட்டியானது மெயினாக வந்துட்டு ஓவரிஸை தான் போயிட்டு அஃபெக்ட் பண்ணுது. அங்கே தான் ஒரு சிஸ்டம் மாதிரி ஃபார்ம் ஆகுதுங்க. அந்த ஓவரிஸில் போய் சிஸ்ட் ஃபார்ம் ஆகிறதுனால அந்த ஓவரிஸில் இருக்க முட்டைப்பையோட அந்த குவாலிட்டியும் கம்மியாகுது. ஸோ எக்கோட குவாலிட்டியும் கம்மியாகுது. அதனால ஃபார்ம் ஆகிற அந்த எம்ப்ரியோவோட குவாலிட்டியும் கம்மியாகுது. இன்னொரு ரீசன் வந்துட்டு இது முட்டைப்பையையும் தாண்டி நம்ம குழாயையும் அஃபெக்ட் பண்ணுது. குழாயில் வந்துட்டு போய் இன்ஃபெக்ட் ஆகி அங்கே புண்ணு மாதிரி ஃபார்ம் ஆயிடுது. இந்த குழாயில் வந்துட்டு புண்ணாகிறதுனால இந்த குழாய் வந்துட்டு போய் எதோடையாவது போய் ஒட்டிக்குது. So normal anatomy of the டியூப்ஸும் வந்துட்டு அஃபெக்ட் ஆகுது. இந்த குழாயானது முட்டைப்பையோட போய் ஒட்டுது, இல்லாட்டி கர்ப்பப்பையோட எதோடையோ போய் ஒட்டிக்குது. ஸோ அதனால் நார்மலாக வந்துட்டு முட்டையை எடுக்கிற அந்த செயலை வந்துட்டு செய்ய முடியலை. ஸோ நார்மலாக கன்சீவ் ஆகணும் அப்படின்னா முட்டைப்பையில் உருவாகிற முட்டையை வந்துட்டு குழாய் மூலமாக தான் எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ குழாயும் இங்கே அஃபெக்ட் ஆயிருக்கு, ஓவரியும் இங்கே அஃபெக்ட் ஆயிருக்கு. அதை தாண்டி சுற்றி உள்ள எல்லா ஆர்கன்ஸுமே வந்துட்டு இன்ஃபெக்ட் ஆகி இன்ஃப்ளேம் ஆகுது. ஏன்னா எல்லா இடத்துலையும் உதிரப்போக்கு நடக்கிறதுனால சுற்றி உள்ளதெல்லாம் இன்ஃப்ளேம்ட் ஆகி அது அப்படியே அட்ஹஷன்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிடுது. அதாவது அட்ஹஷன்ஸ்னால் ஒன்னோட ஒன்று ஒட்டிட்டு நார்மல் அனாட்டமியே வந்துட்டு டிஸ்டர்ப் ஆகுது. இதனால தான் வந்துட்டு சாக்லேட் கட்டி உள்ளவங்களால வந்துட்டு நார்மலாக கன்சீவ் ஆக முடியல. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு வந்துட்டு சாக்லேட் கட்டி வரும்போது அவங்க என்ன கிரேட்ல இருக்காங்க அப்படின்றத வந்துட்டு ஃபர்ஸ்ட் நாங்கள் பார்ப்போம். அதாவது சாக்லேட் கட்டி ரொம்ப சின்னதாக இருக்குது, சைஸு 3 சென்டிமீட்டருக்கு கீழே தான் இருக்குது, டியூப்ஸும் வந்து நல்லா இருக்குது, ஓப்பனாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு நார்மலாகவே கன்சீவ் ஆகிறதுக்கு நம்ம டேப்லெட்ஸ் கொடுத்து அவங்கள கன்சீவ் ஆக வைக்கலாம். இந்த மெயினாக ட்ரீட்மெண்ட் அப்படின்றது அந்த கட்டியோட சைஸை பொறுத்து தான் நம்மளுக்கு வேரி ஆகுது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாக்லேட் கட்டியோட சைஸ் வந்துட்டு 3 mm 3 சென்டிமீட்டருக்கு கீழே இருக்கும், டியூப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா திறந்திருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு வந்துட்டு நம்ம ஓவுலேஷன் ட்ரக்ஸ் மட்டும் கொடுத்து அவங்கள வந்துட்டு நேச்சுரலாகவே நம்ம பிளான் பண்ண வைக்கலாம். நேச்சுரல் இல்லாட்டி ஐயுஐ மூலமாக அவங்கள கன்சீவாக வைக்கலாம். அதே இது வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சைஸ் ரொம்ப பெருசாக இருக்கும், அதாவது 3 சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கும், டியூப்ஸும் வந்துட்டு ஓப்பன் ஆகி இருக்காது. அப்படி இருக்கவங்களுக்கு வந்துட்டு நம்ம லேப்ரோஸ்கோபி மூலமாக வந்துட்டு அந்த சிஸ்டை ரிமூவ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் ஃபர்தர் ட்ரீட்மெண்ட்டே போக முடியும். சைஸ் வந்துட்டு மெயின் இம்பார்ட்டண்ட் விஷயங்க. சைஸ் மோர் தென் 3 சென்டிமீட்டர் வந்துட்டு கண்டிப்பாக சர்ஜரி பண்ணி ஆகணும். அந்த சர்ஜரி பண்ணும்போது நம்ம டியூப்ஸும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறோங்க. அந்த டியூபல் அனாட்டமி நார்மலாக இருக்குது, டியூப்ஸ் நல்லாவே திறந்துருக்கு அப்படின்னா சர்ஜரி பண்ண உடனே நம்ம அவங்கள ஐயுஐ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு பண்ணி சக்ஸஸ் கொண்டு வரலாம். அதே இது normal anatomy of the tubes எதுவும் இல்லை, டியூப்ஸ் எல்லாம் ரொம்ப வீங்கி இருக்குது, புண்ணாக இருக்குது, அனாட்டமியே இல்லை, பிளாக்காக இருக்குது அப்படின்னா அவங்கள வந்துட்டு நம்ம டெஸ்ட் டியூப் பேபிக்கு தான் எடுத்துகிட்டு போகணும். இதில் இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்ஜரி பண்ணி வித்தின் 1 or 2 மந்த்ஸ்க்குள்ளே அவங்கள கன்சீவ் ஆகிற மாதிரி பார்க்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சாக்லேட் கட்டி அப்படின்றது ஆப்ரேஷன் பண்ணினாலும் ஒரே ஒரு துளி வந்துட்டு கீழே விழுந்தாலும், ஒரே ஒரு ட்ராப் வந்துட்டு அதில் பிளட்டு கீழே விழுந்தா கூட அந்த இடத்துலேருந்து மறுபடியும் வந்துட்டு சாக்லேட் கட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குங்க. ஸோ சாக்லேட் கட்டி லேப்ரோஸ்கோபி மூலமாக எடுத்த 1 or 2 மந்த்ஸ்க்குள்ளேயே அவங்கள வந்து கன்சீவ் ஆக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகும். ஹஸ்பண்டோட ஸ்பெர்ம்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னா ஐயுஐ மூலமாக அவங்கள கன்சீவ் ஆக வைக்கலாம். இல்லை அவங்களுக்கே அனாட்டமி எதுவும் சரியில்லை, டெஸ்ட் டியூப் பேபி தான் பண்ணணும் அப்படின்னா வித்தின் 2 மந்த்ஸ்க்குள்ளே பண்ணி அவங்களை கன்சீவ் ஆக்குறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இதில் சாக்லேட் கட்டிக்கான கிரேடிங்கை பொறுத்து தான் நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் வந்துட்டு வேரி ஆகுது. ஸோ இதில் சாக்லேட் கட்டி உள்ளவங்க நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்து விரைவில் கன்சீவ் ஆக எங்களது வாழ்த்துக்கள்.
பஸ் ஸ்டாண்டு.